Hello friends, welcome to R CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் post office G D S results release ஆகிருக்கு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதில் வந்து வெறும் முந்நூற்றி அறுபத்தி ஏழு மார்க் தான் ஐநூறுக்கு, அதாவது எழுபத்தி மூணு பர்சன்டேஜ் தான் வந்து எடுத்திருக்காரு. அவருக்கு வந்து வேலை கிடச்சிருக்கு. அது எப்படி என்னன்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ப்ரூஃபோடு நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரூஃபோடு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக என்ன கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்கலாம். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ் அப்படின்ட்டு நம்ம டைப் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட், ஜிடிஎஸோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். அது உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தானே இப்போ வந்து ஃபைண்ட் பண்ணணும். ஓகேவா? ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ட்டு இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஃபர்கட் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இதில் வந்து உங்களோட மொபைல் நம்பரை வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி வந்து கேட்கும். அந்த ஓடிபியை எடுத்து போட்டிங்கன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பருக்கு வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து சென்ட் ஆகும். ஓகேவா? அதே மாதிரி தான் இமெயில். சப்போஸ் உங்ககிட்ட மொபைலுக்கு ஓடிபி போகாது, என்கிட்ட பேலன்ஸ் இல்லைன்னா இமெயில் ஐடி யூஸ் பண்ணிக்கலாம். இமெயில் ஐடி இங்கே வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இமெயிலுக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை எடுத்து போட்டிங்கன்னா உங்கள் நீங்கள் வந்து தாராளமாக உங்கள் மெயிலுக்கே வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து சென்ட் ஆகும். இந்த மாதிரி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லாம் ஃபைண்ட் பண்ணியாச்சுப்பா. இப்போ வந்து எனக்கு அந்த அப்ளிகேஷன் பிடிஎஃபை வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அப்ளை ஆன்லைன் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷனு, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட்ட உடனே உங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை எடுத்து போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கேப்சா வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, உங்களோட கேப்சா அங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அதனோட கேப்சாவையும் நீங்கள் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கேப்சாவும் நீங்கள் என்ட்ரி பண்ணிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகும். ஓகேங்களா? இவ்வளோ தான், சிம்பிளாக ஈஸியாக வந்து பண்ணலாம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ரிசல்ட்ஸ் வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம சேனலில் ஆல்ரெடியே வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி சப்போஸ் லிஸ்ட்டில் உங்களோட நேம் வராதவங்க வந்து தயவு செஞ்சு வந்து வெயிட் பண்ணுங்கள். செகண்ட் லிஸ்ட், தேர்ட் லிஸ்ட்டுன்ட்டு நிறைய லிஸ்ட்டு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு தேவையான உங்களோட அப்டேட்டட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸு, அதாவது பிசி எம்பிசி கேட்டகரியில் ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டியை சேர்ந்தவங்கலாம் பார்த்திங்கன்னா உங்களோட ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குதா அப்படின்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க தயவு செஞ்சு வந்து இப்போவே வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செகண்ட் லிஸ்ட்டு தேர்ட் லிஸ்ட்டு வரப்போ எல்லாமே வாட்ஸ்அப் குரூப்லேயும் அப்டேட் பண்ணுவேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.